பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு நூற்றி பத்து விதியின் கீழ் ஒரு அறிக்கையை இந்த அவையில் எடுத்து வைக்க விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறோம். நகரம், கிராமம் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து வளர்ச்சிகளையும் வழங்கி வருகிறோம். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்பதையே நமது திராவிட மாடல் அரசின் இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறோம். இதில் சாலை வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நகரம், கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அறிவார்கள். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வறுமையை ஒழிப்பதில் முக்கிய காரணியாக உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் உள்ளன. ஊரக பகுதியில் உள்ள சாலைகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு புதிய அறிவிப்பை இப்பொழுது நான் வெளியிட விரும்புகிறேன். ஊரக சாலைகளில் செயல்படும் முதலீட்டிற்கு ஊரக மக்களின் நலனிற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. சாலைகளின் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகளின் மேம்பாடு என்பது ஊரக பகுதிகளில் வணிக செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. அதன் மூலம் இடுபொருள் செலவினை குறைத்து வேளாண் உற்பத்தியினை அதிகரித்து ஊரக வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. தரமான சாலைகள் கிராமப்புற மக்களின் வருமான அளவினை உயர்த்துகிறது. கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளை வழங்கி அறிவாற்றலை பரவலாக்கி சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை களைந்து வளர்ச்சியை துரிதப்படுத்தி வருகிறது, உதவுகிறது. எனவேதான் பேருந்து செல்லக்கூடிய சாலைகள், குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சேவைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு நமது அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன்படி பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று என்னால் சட்டப்பேரவையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி சாலைகள், ஒன்றிய சாலைகள் மற்றும் கிராம ஊராட்சி சாலைகளை மேம்படுத்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி தற்போது வரை எட்டாயிரத்தி நூற்றி இருபது கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் நானூத்தி இருபத்தி அஞ்சு உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நாலு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய். இதனை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். வருகின்ற இரண்டு ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்பதை இம்மன்றத்துக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகரும் மக்களின் முதல்வரும் அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து வசதியும் வழங்குவதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, எல்லா துறைகளிலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு அறிவித்து இதே அவையில் நாலாயிரம் கோடி நிதி வழங்கி அந்த திட்டம் மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல அந்த பெரிய வரவேற்பை பெறுகின்ற திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று எவ்வளவோ நிதிச்சுமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு மீண்டும் இன்றைக்கு தமிழகத்திலே கடந்த முறை பத்தாயிரம் கிலோமீட்டர், இந்த முறை பத்தாயிரம் கிலோமீட்டருக்காக நாலாயிரம் கிலோ பத்து நாலாயிரம் கோடியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் நிதிநிலை அறிக்கையிலும் இரண்டாயிரம் கிலோமீட்டர் போடுவதற்காக ஆயிரம் கோடி வழங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் சாலைகளுக்கு மட்டும் ஒன்பதாயிரம் கோடி வழங்கியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய இல்லங்கள் கட்டி கொடுப்பதற்காக கலைஞருடைய கனவு இல்லம் என்ற இல்லத்தை அறிவித்து அதற்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி.
அதுபோக அந்த மூவாயிரத்தி ஐநூறு ஏற்கனவே இருபது ஆண்டு காலம் பழுதடைந்திருக்கின்ற அந்த வீடுகளை எல்லாம் புது வீடுகளாக செப்பனிட்டு வழங்குவதற்காக ரெண்டாயிரம் கோடி நிதியை ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் வீடுகளை பழுது பார்ப்பதற்காக பத்தாண்டு கால இடைவெளியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். கிராமப்புற சாலைகள்லாம் பத்தாண்டு காலம் என்ன ஒரு கிலோமீட்டர் கூட போடல. அதை ஆய்ந்து அறிந்து நம்முடைய மக்களுடைய முதல்வன், இன்னும் சொல்ல போனால் உங்களில் ஒருவன், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற நம்முடைய முதல்வர் இன்றைக்கு இந்த திட்டம் மிகுந்த பயனை நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் வழங்கியிருக்கிறார்கள். தாயுள்ளத்தோடு அவருக்கு என்னுடைய துறையினுடைய சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் அந்த துறையினுடைய அமைச்சராக அவர்கள் வழங்கியிருக்கின்ற அந்த பொறுப்பின் காரணமாக என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களினுடைய சார்பாகவும் கிராம மக்களுக்காக எட்டு கோடி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம் முதல்வர், மக்களின் முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் சுருக்கமாட்டு மூன்று முக்கிய துறைகள், மூன்று அமைச்சர்கள் இன்னைக்கு நம்முடைய மானிய கோரிக்கை இருக்கு. அதனால நன்றி சொல்றவங்க சுருக்கமாக சொல்ல முடியும். முதல்